கூடிய ஒரு சமூகம் எங்களை நீ சட்டத்தின் மீது, இறை சட்டத்தின் மீது கையை வைத்தனா என் உயிர் மனிதனுக்கு சமம்டா. நாங்கள் சொன்ன இறை சட்டத்தின் மீது கையை வைக்க வேண்டும் என்றோ அடக்குமுறை செய்ய வேண்டும் என்றோ நினைத்த இடத்தில் அடிப்போம்டா, நினைத்த இடத்தில் அடிப்போம். நீ பண்ணி பாரு, ஒப்ப மகன. நான் சொல்றேன், தைரியமா சொல்றேன், வழக்கு எங்களுக்கு புதிதல்ல, சிறைச்சாலை எங்களுக்கு புதிதல்ல. எங்களை வார்த்தெடுக்கப்பட்டது, எங்களை வளர்க்கப்பட்டது சிறைச்சாலையின் கதவு கம்பிகளுக்குள்ளே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செயற்குழு நடத்தியது, பொதுக்குழு நடத்தியது, ஊழியர் கூட்டம் நடத்தியெல்லாம் மத்திய சிறை இங்கு இருக்கின்ற சிறைச்சாலைக்குள்ளே நடந்தது, கோழைகளாக அரங்கத்துக்குள்ள அல்ல. நாங்கள் சொல்கிறோம், என் சமூகத்தின் மீது எவனாவது ஒருவன் தாக்குதல் நடத்த நினைச்சா நினைச்சா இருக்க மாட்டான்னு சொல்றேன். என்னடா நினைச்சிட்டு இருக்க ஹெச் ராஜா? ஏடா நாய், நீ பேசுற பசுவை பாதுகாப்பு படையோட வந்து கசாப் கடை எடுத்து போடுவாரு. நீ கசாப் கடை ஆம்பளையா இருந்தா, நீ ஆம்பளையா இருந்தா, நீ ஆம்பளையா இருந்தா கசாப் கடையில வந்து நீ கையை வச்சு பாரு, நீ இழுத்து மூடி பாரு, அப்ப தெரியும் நீ யாரு அவங்க யாருன்னு தெரியுதா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? சொன்னா நாங்க போயிடணுமா, குட்டுப்பால் குடிச்சிட்டு போயிடணுமா? ஏ, நாங்கள் சமுதாயத்தை, சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறோம். நாங்கள் தேவரை மாமா என்று அழைக்கின்ற வேண்டாம், நாடாரை உறவோடு அழைக்கின்ற வேண்டாம், செட்டியாரை சித்தப்பா என்று அழைக்கிற வேண்டாம், தலித்தை தாத்தா என்று அழைக்கிற வேண்டாம், யாதவரை, கோனாரை, பிள்ளைவாரை, நாட்டியரை, வன்னியரை, கிறிஸ்தவரை அனைவரும் உறவோடு அழைக்கின்ற கூட்டம். எங்களை பார்த்து நீ அடக்குமுறை செய்ய வேண்டும் நினைச்சா நீ செய்கின்ற பொழுது முதல் அடி என்னுடைய தலித்தவர் அடியா இருக்கும் உனக்கு. முதல் அடி என்னுடைய தேவர் சமுதாயத்தை சேர்ந்த உன்னை அடிப்பான், முதல் அடி நாடார் அடிப்பான். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இது தமிழ்நாடு. நாங்கள் வன்முறையின் பக்கம் போகின்ற கூட்டம் அல்ல. நாங்கள் நீதியை, சமத்துவத்தை, நீதியை நிலைநாட்டக்கூடிய கூட்டம். இப்போ சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன், தைரியமா சொல்றேன், மாடை தடை செய்து நீ வேணா சொல்லிக்கிட்டு தடைன்னு வந்துட்டா தடையை எதுக்குறதான எங்களுடைய வரலாறு வரலாறு என்பதை சொல்றேன். நான் நீ தடைன்னு சொல்லு, நடு 46 தோழர்களை கொண்டு ஆயிரக்கணக்கான படை வீரர்களை பதும் களத்தை சந்தித்த வென்ற வரலாறு எங்களுக்கு உண்டு. நீ சொல்ற, நீ அடக்குமுறை உன்னுடைய பயத்தை எங்கள் மீது திணிக்க வேண்டும் என்று நினைச்சா நான் சொல்றேன்டா, தைரியமா நீ போடு, நீ சட்டத்தை போட, அதுதான் நான் எதிர்பார்த்தேன். அப்பதான் எங்க வீட்டுல படுத்திருக்கான் பாரு, முஸ்லீம் பேர சொல்லிட்டு அவன் வருவான், இந்த அண்ணன் உட்கார்ந்துருக்கான் வருவான்டா. நீ ஒரு பழனி பாபாவை அழிச்சா பல லட்சக்கணக்கான பழனி பாபா இந்த மண்ணில் நீ ஒரு புர்கான் வாணி அழிச்ச பல லட்சக்கணக்கான புர்கான் வாணி இந்த மண்ணில் வருகிறாண்டா. நீ அழிக்க அழிக்க விதை விழுந்துகிட்டே இருக்கின்றா. நீ அழிக்க அழிக்க என் தோழன் வீர் கொண்டே வேண்டா. அவன் மூலம் இந்த சமுதாயத்தை, இந்த சமூக மக்களின் அக்கறையோடு நெஞ்சை நிமிர்த்தி ஒதுங்கி நிற்க கூட்டம் இல்லடா. நெஞ்சை நிமிர்த்தி உன்னுடைய குண்டுகளை நெஞ்சில் வாங்குகின்ற கூட்டம் உருவாகுடா. இன்ஷா அல்லாஹ். வரும் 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 இன்ஷா அல்லாஹ். ஆணித்தரமா சொல்றடா, வரும். எதையும் கண்டு ஓடுகின்ற கூட்டம் அல்ல, அஞ்சு ஓடுகின்ற கூட்டம் அல்ல, சந்திக்கின்ற களம் சந்திக்கின்ற கூட்டமாக என் மக்கள் வருவான், வென்று காமிப்பான். பல பல காவி கூட்டங்களை ஓட ஓட இந்த மண்ணில் உருவாக்குவான். உறுதியாக சொல்லுகிறேன். அன்புக்குரிய உளவுத்துறை அன்பர்களே, காவல்துறை அன்பர்களே, தெளிவாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தடை என்று சொன்னால் எடுக்கின்ற கூட்டம் தான் ஓபிஎஸ், இபிஎஸ். நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு முக்கியம் இல்லடா. நீ மதிக்கின்ற தாயை மன்னிப்புக்கு வச்ச கூட்டம், மன்னிப்பு கேட்க வச்ச கூட்டம் தான். நீ சொன்னாப்புல உன் வேட்டி அவுத்து ஓட ஓட விட்டுருவ ஓபிஎஸ். என்ன மதத்தோட விளையாடுறியா? மத கொள்கையோடு விளையாடுறியா? இறை சட்டத்தோட விளையாடுறியா? சொல்ற தெளிவா சொல்றோம் ஓபிஎஸ், சுண்டி போட்டு சொல்றோம் இபிஎஸ். நாங்கள் சொல்றோம், உனக்கு ஆட்சி வேணும்னா, ஆட்சி உனக்கு தப்பிக்கணும்னா மரியாதை எதிர்த்து கொள்ளு. நீ எதிர்க்கலன்னா இந்த தமிழ்நாட்டுல புதிய ஒரு ஆட்சி உருவாகும் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்கிறார். நாங்கள் பயந்து ஓடக்கூடிய கூட்டம் இல்ல. வழக்கு போடணும்னா எத்தனை பேர் மீதுனால் வழக்கு போடு. தடைன்னு சொன்னா உடைப்போம், தடைன்னு சொன்னா எதிர்ப்போம், தடைன்னு சொன்னா அஞ்ச மாட்டோம், துணி நிற்போம் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.